கனடாவில் மின்னல் தாக்கி இளம்பெண் உயிர் பிழைத்த அதிசயம். கனடாவின் அல்பர்டா மாகாண தலைநகரான எட்மண்டனில் மின்னல் தாக்கிய ஓர் இளம்பெண் உயிர் பிழைத்த அதிசயம் நிகழ்ந்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை மாலை 4:10 மணியளவில் லோரா என்ற இளம்பெண்ணின் 21 வயது தோழியை மின்னல் தாக்கியுள்ளது. லோரா தனது வீட்டுக்குள்ளிருந்து தோழியை பார்த்துக் கொண்டிருந்த போது அவர் தரையில் விழுந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். உடனடியாக லோராவும் அவரது குடும்பத்தினரும் அந்த பெண்ணுக்கு முதலுதவி அளித்து அவசர உதவியை அழைத்துள்ளனர். அங்கு வந்த மாட்டி ஹீமிரிக் என்ற பேருந்து பயணி ஒருவரும் அப்பெண்ணுக்கு உதவ முன்வந்துள்ளார். மருத்துவக் குழுவினர் அப்பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அவர் கோமா நிலையில் உள்ளதாகவும் மின்னல் தாக்குதலால் ஏற்பட்ட தீக்காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்தனர். கனடாவில் ஆண்டுக்கு சராசரியாக 2 முதல் 3 மரணங்களும் சுமார் 180 காயப்படுத்தும் சம்பவங்களும் மின்னல் தாக்குதலால் ஏற்படுகின்றன. இந்த நிலையில் அந்த இளம்பெண் உயிர் பிழைத்தது ஒரு மிராக்கிளாக கருதப்படுகிறது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.